மீன ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பு மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்குறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் மீனராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே வந்துக்கிட்டு இருக்கு தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே மீனராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்ருக்கிறாங்க ஆனால் வீட்டில் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிற செய்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்கள் வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் நீங்கள் கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசா ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் மீனராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்ன வந்து கூடிய கூட்டிக்கிட்டு போயிடு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழலுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்த வரைக்கும் இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள் ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்ல எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க மீனராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க இருக்கீங்க நீங்கள் என்ன பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துகிட்டு தான் இருக்குது ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது இதனால் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்கப் போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம் முதலாவதாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கர பயிற்சியானது ஸ்டார்ட் ஆயிடுச்சு சுக்கர பயிற்சிக்கு எங்களுக்கு என்ன சாமி சம்மந்தம் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க அதாவது பார்த்தீங்கன்னா சுக்கரனை ராசி அதிபதியாக கொண்டது ரிசவ ராசிக்காரருனும் துலாம் ராசிக்காரரும் இது வந்து சுக்கர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கனா இது வந்து பொது பலங்களாகவே பார்க்கப்படுது பன்னெண்டு ராசிக்கும் நல்ல ஒரு கூடுதல் முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் மீனராசிக்காரருக்கு எதிர்பார்க்கலாம் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்ர பயிற்சி அணுந்து ஸ்டார்ட் ஆகிருச்சு சாமி சனி பயிற்சியோட வக்கிர பயிற்சி எங்களுக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க அதாவது பார்த்தீங்கன்னா கடந்த மார்ச் மாதத்தில் சனி பகவான் வந்து கும்பராசியிலிருந்து உங்களுடைய ராசிக்கும் மீனராசிக்கு வந்துவிட்டார் இன்னொரு அடுத்த மாதம் அதாவது நவம்பரு அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட வந்து திரும்பி வந்து கும்பராசிக்கு போயிடுவார் அவர் போனதுக்கு அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது நீங்கள் போய் ஒரு மீனராசிக்காரன் பா பார்த்து கேட்டிங்க அப்படின்னா எங்களுக்கு சனி பயிற்சியிலேருந்து எங்கள் வாழ்க்கையே நல்லாவே இல்லைங்க ஏதாவது பிரச்சனை கஷ்டம் துன்பம் ஏதாவது வந்துக்கிட்டே இருக்கு சாமி இந்த கடைசியாக வந்து நாலஞ்சு மாதம் எல்லாமே வாழ்க்கையில் ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்கிறோம் இந்த சனி பயிற்சி மூலமாக எங்கள் வாழ்க்கை இப்படி ஆகி போச்சு தான் பெரும்பாலான மீனராசிக்காரங்க சொல்கிறீங்க கண்டிப்பாக இந்த சனியுடைய வக்கர பயிற்சி மூலமாக இனி வரக்கூடிய ஒரு ஐந்து ஆறு மாதங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது கடந்த காலகட்டங்களில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்கள் அப்படிங்கிறது நல்ல ஒரு ராஜயோகத்தை கொண்டுள்ள ஒரு நாட்களாகவே பார்க்கப்படுது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இத்தனை நாட்களாக பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சியோட பலங்கள் வந்து மீனராசிக்கு கிடைக்கல ஏன்னா மீனராசியுடைய அதிபதியே பார்த்தீங்கன்னா குரு பகவான்தான் அவர் உங்களுக்கு இத்தனை நாட்களாக வந்து குரு பெயர்ச்சி பலங்கள் கொடுக்கவே இல்லை இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் இறுதியில் வருடகிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு குரு பெயர்ச்சியோட ஒட்டுமொத்த பலன் வளங்களும் முழுமையாக கிடைக்க போகுது இதன் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றமும் நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை நல்ல ஒரு தொழில் வாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்கள் வாழ்க்கையில் அமைய போகுது கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேறு வழியெல்லாம் செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கு ஏற்ப நீங்கள் படித்த படிப்பு கேட்ட மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சைடோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது கோர்ட் ரொம்ப நாடத்தில் இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லர் வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்களும் தொல்லை கொடுத்துருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காமல் உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக வேலை செஞ்சிருப்பீங்க ஆனா உங்களுக்கு இது வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்திருப்பாங்க அவங்களுக்கு நிறைய சலுகை எல்லாமே கொடுத்து கௌரவப்படுத்தியிருப்பாங்க ஆனா நீங்கள் எப்படி வேலைக்கு போனீங்களோ அதே மாதிரி தான் இன்றைக்கி வரைக்கும் இருந்திருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க இனி நினச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடங்க கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது மீனராசிக்காரங்களுக்கு நிறைய சிக்கலையும் பிரச்சனையுமே பெரும்பாலும் சந்த சந்திச்சிருப்பீங்க இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது எளிமையாக அடைஞ்சிருது ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா மீனராசியில் பிறந்தோம் கல்யாணமே ஆக மாட்டேங்குது முப்பது முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயசு ஆகி பொண்ணு பார்க்க போனால் வயசு அதிகமாக இருக்குது இல்லை நல்ல வேலை இல்லை கவர்மெண்ட் ஜாப் வேணும் வசதி வேணும் ஏதாவது ரீசனாக சொல்லி தட்டி கழிச்சுட்டே இருக்கிறாங்க சாமி அப்படின்னு நிறைய நம்பர் சொல்கிறீங்க கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரணும் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையப்போகுது வாழ்க்கை துணையை இழந்த மீனராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரையும் தப்பா பேசிடுவாங்களா இல்லை ஊர்க்காரையும் தப்பாக நினச்சிருவாங்களா இல்லை அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணம் பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டாவது அந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறத விரைவில் உங்களுக்கு அமையும் குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கி மீனராசி நேரில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேலே மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை வாரத்தில் மூணு நாள் முருகர் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டுருக்கோம் ஆனால் எங்களுக்கு குழந்தை பார்க்கவே இல்லை சாமி அப்படின்னா நிறைய பெரும்பாலான மீனராசி நேர்கள் சொல்கிறீங்க கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நிச்சயம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு குழந்தை பார்க்கவும் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே பார்த்தீங்கன்னா டைவர்ஸாக அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்க நீங்கள் மீண்டும் ஒருமுறை நேரில் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் அந்த டைவர்ஸ் எல்லாமே கேன்சல் பண்ணிவிட்டு மீண்டும் இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் காதலில் அதிகமான தோல்வியை சந்திச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க மீன ராசிக்காரங்க தான் ஏன்னா நல்லா லவ் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க திடீர்னு ஒரு சண்டை சச்சரவு ஈகோ பிரச்சனை மூலமாக அந்த லவ் வந்து பிரேக்கப் ஆகிருக்கும் இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்கள் வந்து உங்களுடைய காதலுக்கு தடையாக இருந்திருப்பாங்க வேற கேஸ்டாக இருக்குது நல்ல குடும்பமாக தெரியல நல்ல வேலை இல்லை ஏதாவது ரீசனாக சொல்லி எப்படி எல்லாமே தட்டி கழிக்க முடியுமா அதை பண்ணியிருப்பாங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் காதலை வெளிப்படுத்துனீங்க அப்படின்னா அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும் வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்கள் வந்து உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது இனி வர வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து எழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது மீனராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்கப்போகுது சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் மீனராசிக்காரங்களுக்கு ஏற்பட்ட கடன் பிரச்சனைகள் அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது நீங்கள் போய் ஒரு ஒரு மீனராசிக்காரனை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா எனக்கு மூணு லட்சம் இருக்குதுங்க அஞ்சு லட்சம் இருக்குதுங்க பத்து லட்சம் இருக்குதுங்க என் பிசினஸே லாசன்னு சொல்லுவாங்க அந்த அளவுக்கு கடந்த காலகட்டம் அப்படிங்கிறது கடன் பிரச்சனையால் மிகவும் மோசமான நிலையில் இருந்தவங்க தான் நீங்கள் இனி வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயம் மீனராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏற்பட போகுது இனி உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது உங்களுடைய சொந்தக்காரங்களும் உங்களுடைய நண்பர்களும் உங்களுடைய குடும்ப உறவுகள் மூலமாக உங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலும் ஏதாவது ஒரு வகையில் இருக்க இருக்கப்போகுது உடனடியாக தவறான உறவுகள் தவறான நபர்கள் என்று தெரிய வரும் பட்சத்தில் அந்த ஒரு உறவை விட்டு உடனடியாக விலகி இருப்பது மீனராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது வரக்கூடிய நாட்களில்